அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் வந்து யோக ஜாதகமாக அது ஓரளவு வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற ஒரு ரகசியம்தான். அப்போ ஜோதிடத்தில் வந்து இந்த மாதிரி சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். தெரிஞ்சால் தான் நம்ம இதை சொல்ல முடியும். விதம் வந்து வந்தாங்க, ஒரு திசை ஓடுது, லக்கணத்தை பார்த்தோம், என்னத்தையோ ஒன்று சொன்னோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ ஒரு ஜாதகம் யோக ஜாதகமா அப்படின்னா அந்த யோக ஜாதகத்தோடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்தை சூரியன் பார்க்கணும், அல்லது குரு பார்க்கணும், அல்லது செவ்வாய் பார்க்கணும். இதில் ஏதாவது ஒன்று பார்க்கணும். ஒன்று பார்த்தாச்சுன்னா, இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் சூரியன் லக்கணத்தில் நிற்கலாம், குரு லக்கணத்தில் நிற்கலாம், செவ்வாய் லக்கணத்தில் நிற்கலாம். அப்போ அந்த ஜாதகம் ஒரு யோகத்தை அனுபவிக்கும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, லக்கணம் மட்டுமல்ல, லக்கணாதிபதி. இப்போ ஒரு மேச லக்கணம் அப்படின்னா அந்த மேச லக்கணத்துக்கு உண்டான செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்தை இடத் அந்த இடத்தோடு அந்த இடத்துல இருக்கிற செவ்வாயை சூரியன் தொடர்பு கொண்டால், குரு தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகம் அதிர்ஷ்ட ஜாதகம் தான். அந்த ஜாதகம் அதிர்ஷ்ட ஜாதகம், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதற்கடுத்து என்ன சொன்னோம்னா, குருவோடைய பார்வையில் குருவுடைய பார்வும் லக்கணம் லக்கணம் பார்க்கப்படுகிறதா, சந்திரன் பார்க்கப்படுகிறதா, சூரியன் பார்க்கப்படுகிறதா, இந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தால் இதுவும் அதிர்ஷ்டம்தான். அப்போ இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா, அவனுடைய வாழ்க்கை வந்து நன்றாக இருப்பதற்கு ஜோதிடத்தில் ஏதாவது ஒரு அவனுக்கு வந்து ஒரு பசையுள்ள ஒரு அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து அதை டியூனப் பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சொல்கிற டானிக்கு வந்து அவங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் என்ன சொல்லலாம்னா, கண்டிப்பாக அவர்கள் சக்ஸஸ் ஆன பேர்சனாகத்தான் இருப்பாங்க, உந்துதல் சக்தி உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. அதனால் லக்னாதிபதியை லக்னாதிபதியை உங்களுடைய லக்கணத்திற்கு உண்டான லக்னாதிபதியை ஐந்து ஐந்து ஒம்பது கூடையவர்கள் தொடர்பு, உங்களுடைய லக்னாதிபதியை அஞ்சு கூடையவரோ ஒம்பது கூடையவரோ தொடர்பு பெறும் ஒரு அமைப்பு தொடர்பு பெறும் ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது அதிர்ஷ்ட ஜாதகம்.
அது அதிர்ஷ்ட ஜாதகம், உண்மையாகவே அதிர்ஷ்ட ஜாதகம். அதற்கடுத்து வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு அஞ்சு குடையவராக, உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு குடையவராக, லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு குடையவர் அப்படிங்கிறது யார்? லக்கண லக்கணத்துக்கு வந்து ஒரு லக்கணத்திற்கு வந்து ரெண்டு ரெண்டு குடையவரும் அவரே, அஞ்சு குடையவரும் அப்ப அவரே அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் வரும்போது அதுவும் என்ன சொன்னான்னா ஒரு அதிர்ஷ்ட ஜாதகம் தான். அதுவும் ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட ஜாதகம் தான். அப்போ இப்படி வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து கணக்கு பார்க்கணும், ஜாதகத்தை வந்து கணக்கு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இது இந்த ஜாதகம் வந்து முன்னுக்கு வந்துடும், இந்த ஜாதகம் வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியதாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து என்ன சொன்னேன்னா ரெண்டு அஞ்சு குடையவர் விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு குடையவர் யார்? குரு. அந்த ரெண்டு அஞ்சு கூடைய குரு வந்து என்ன சொன்னான்னா விருச்சிக லக்கணத்திற்கு உண்டான செவ்வாயை பார்த்துட்டாருன்னா அவர் அதிர்ஷ்டசாலி. அவர் அதிர்ஷ்டசாலி. உண்மையாகவே ஏதோ ஒரு விதத்தில் அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாம் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தொடர்புகள் வந்து லக்கணத்திற்கு எப்படி இருக்கிறது என்பதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த தொடர்புகள் தான் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ தொடர்பு இல்லாத ஒன்று வந்து யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது. தொடர்பே இல்லாமல் வந்து எந்த கிரகமும் ஒரு இதை வந்து லக்கணத்தை பார்க்கலை, எந்த கிரகமும் லக்கணத்தை பார்க்கல, லக்கணாதிபதியை பார்க்கல அப்படின்னா அவர் அனாதை தான். உண்மையாக அனாதை தான், ஒன்றும் ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ ஏதாவது ஒரு விதத்தை லக்கா அவர் அந்த கிரகம் நின்ற இட இந்த லக்கணாதிபதி நின்ற இடத்திற்குரியவனை கூட வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு கிரகம் பார்த்தால்தான் நீங்கள் யோகசாலிகளாக வர முடியும். இல்லைன்னா டெஃபினட்டாக நீங்கள் யோகசாலிகளாக வர முடியாது. இதுதான் சாஸ்திரத்தோடைய ஒரு உண்மையான நிகழ்வு. அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிர்ஷ்ட ஜாதகத்தை பார்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான வழிமுறை வந்து இதுதான். அதனால் லக்கணம் லக்கணத்தை லக்கணத்தை சூரியன் குரு செவ்வாய் ஏதாவது ஒன்று பார்க்கணும். அல்லது லக்கணாதிபதியை சூரியன் குரு செவ்வாய் தொடர்பு பெறணும். அதற்கடுத்து குரு பார்வையில் லக்கணம், லக்கணாதிபதி, சந்திரன், சூரியன் இருப்பது பார்வைப்படுவது அது அதிர்ஷ்டம். லக்னாதிபதியை வந்து ஐந்து ஒம்பது குடையவர்கள் வந்து தொடர்பு பெறுவது, லக்னாதிபதியை வந்து ஐந்து ஒம்பது குடையவர்கள் தொடர்பு பெறுவது அது அதிர்ஷ்ட ஜாதகம்.
லக்கணத்திற்கு ரெண்டு அஞ்சு கூடையவர், லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடையவர், ரெண்டு அஞ்சு கூடையவர் ஒருவராகி அந்த ரெண்டு அஞ்சு கூடைய அந்த கிரகம் லக்கணத்தை பார்த்துச்சுன்னா அது அதிர்ஷ்ட ஜாதகம். இப்படி தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்னு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து உருவாக்கணும்னா நம்மளுடைய லக்கணம் எந்த இடத்தில் இருக்கிறது, நம்மளுடைய லக்கணம் எந்த இடத்துல இருக்கிறது, ல லக்கணா லக்கண புள்ளியை விட லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது தாராபலனுள்ள நட்சத்திரமாக இருக்கும். அது எதை எந்த எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒன்று தாராபலன் நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு அது தாராபலனுள்ள நட்சத்திரமா, அல்லது வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, அந்த லக்கண புள்ளிக்கு அது தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் நிற்குதா, இது தான். நீங்கள் எந்த சந்தோஷத்தை அனுபவிச்சாலும் உங்களுடைய லக்கணாதிபதி தான் அனுபவிப்பார், வேறு யாரும் அனுபவிக்க மாட்டாங்க, அனுபவிக்க மாட்டாங்க. ஒரு வதத்தை அனுபவிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வதத்திற்கு காரணம் யார், அந்த வதத்தை அனுபவிக்கக்கூடியது யாருன்னா வந்து உங்கள் லக்கணாதிபதி தான். நீங்கள் லக்கணாதிபதி இருக்கின்ற இடத்தை வந்து என்ன சொல்லலாம்னா புடம் போட்ட தங்கம் கணக்காக பார்க்கணும். அப்போ ஒரு லக்கணாதிபதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மேசத்தில் இருந்தால், ஒரு உங்களுடைய லக்கணாதிபதி, நீங்கள் பிறந்த லக்கணாதிபதி மேசம்னு வச்சுக்கோ, மேசத்தில் இருந்தால் கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணணும். கண்டிப்பாக சூரிய நம மேசத்தில் வந்து உங்கள் லக்கணாதிபதி இருந்தால் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ரிஷபத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய லக்கணாதிபதி ரிஷபத்தில் பசுமாட்டுக்கு வந்து என்ன பழம் கொடுக்கணும், பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கணும். லக்னாதிபதி வந்து மூணாம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்லலாம்னா வந்து இந்த இது இருக்கு இல்லையா, லக்கம், அது மூணாம் இடம் என்பது கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷன் சார்ந்த துறை இருக்கும் இல்லையா, கம்யூனிகேஷன் சார்ந்த துறை இருக்கும் இல்லையா, அந்த கம்யூனிகேஷன் லக்னாதிபதி லக்னத்துக்கு மூணுலேருந்து கம்யூனிகேஷன் சார்ந்த துறையோ துறையில் வேலை பார்க்குறவங்க அல்லது கம்யூனிகேஷனுக்கு அதிபதி மூணாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன், பெருமாளை வழிபாடு பண்ணணும். ஏன்னா கம்யூனிகேஷன் தூது போகிறவர் யார்? கிருஷ்ணன் எதுக்கு தூது போனார்? கிருஷ்ணன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சபாண்டவர்களுக்காக தூது போனார் இல்லையா, அவர் புதனுடைய ஆதிபத்தியம். அப்போ மேசத்தில் இருந்தால் சூரிய நமஸ்காரம் பண்ணணும், ரிஷபத்தில் இருந்தால் பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கணும். அதைக்கடுத்து மூணாம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்லலாம்னா வந்து கா காலபுருஷனுடைய மூணாம் இடத்தில் இருந்தால் என்ன செய்யணும், இது கொடுக்கணும். இது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெருமாள் வழிபாடு பண்ணணும், பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி போகணும். அதே சமயத்தில் லக்னாதிபதி லக்ன லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்னாதிபதி கடகத்தில் இருந்தால் அடிக்கடி என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் என்ன சொன்னால் கடல் நீரில் குளிக்கணும். அப்போ கடல் நீரில் போய் அடிக்கடி நான் போய் குளிக்க முடியாது அப்படின்னா வா திங்கள் திங்கட்கிழமை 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 வெள்ளிக்கிழமை என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ஒரு சிரங்க உப்பை வந்து என்ன சொல்லலாம்னா பக்கெட்டில் போட்டு நல்லா கலக்கி அழகாக குளிங்க. ஆனால் சோப் போடக்கூடாது. நல்லா நிதானமாக அந்த டிப்ரெஷன் நல்லா வந்து உங்களுக்கு அந்த கடல் நீர் கணக்கு ஆயிரும். நல்லா லக்னாதிபதி சிம்மத்தில் இருந்தால் என்ன சொன்னான்னா மலை மேல் இருக்கிற கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஏன்னா மலைக்கும் சிம்மத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ கடகத்தில் வந்து கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லக்னாதிபதி இருந்தால் என்ன சொன்னா கண்டிப்பாக காலார வந்து காட்டு வெளி இருக்கு இல்லையா, காட்டு வெளி, காட்டு இப்போ கா காடுகள் விதைக்கப்பட்ட காடுகள் வந்து என்ன சொன்னால் அப்படி சுற்றி பார்க்குற மாதிரி வந்து அந்த கா காட்டவே வந்து என்ன சொன்னால் சுற்றி பார்த்துட்டு வரும். சுற்றி பார்க்கணும். நாலு அந்த கா காட்டிலேருந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு முனையில் பிடிச்சி அடுத்த முனைக்கு போகணும். லக்னாதிபதி வந்து துலாத்தில் இருந்தார்னா கடை வீதிக்கு கண்டிப்பாக அவர் போகணும். கடை வீதிக்கு அவர் கண்டிப்பாக போயிட்டாருன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து அவருடைய நாள் சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் தினமும் ஒரு கிணற்று நீரை கிணற்று நீரை உற்று பார்த்து வாங்க. ஏன்னா விருச்சிகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிணற்று நீர், அதுலேயும் பாலடைஞ்ச கிணறு கிணறு வந்து ரொம்ப சிறப்பு. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்து இது பண்ண வலி சரிக்கு உள்ளே விழுந்துடக்கூடாது. லக்னாதிபதி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காலபுருஷனுடைய எட்டாம் இடத்தில் இருந்தால் அங்கே வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கிணறு கிணற போய் வந்து என்ன சொன்னா எங்கேயோ ஒன்று பார்த்து வச்சுக்கிடுங்க. பார்த்து வச்சுட்டு என்ன சொன்னான்னா அந்த கிணத்துல போய் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய தலையை சுற்றி ஒரு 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 ரூபா காயின்ஸை உள்ளே போட்டு வந்துடும். லக்னாதிபதி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் டெய்லி கோயிலுக்கு போயிடணும். அது எந்த கோயில்னாலும் போய் போயிடணும். லக்னாதிபதி வந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வண்ணான் துறைக்கு போகணும். வண்ணான் விழுக்கிற இடத்துக்கு போகணும். ஏன்னா அங்கே ப பத்தாம் இடத்துல வந்து வண்ணான் துறை இருக்கிறது. லக்னாதிபதி லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் இருந்தால் கோவில் கோபுரத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். லக்னாதிபதி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா பதினோராம் இடத்தில் இருந்தால் கோவில் கோபுரத்தை வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாயிரும். லக்னாதிபதி லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் டெய்லி பூங்காவுக்கு போங்க. லக்னாதிபதி லக்கணத்திற்கு ப லக்கணத்துக்கு பன்னெண்டு இல்லை, காலபுருஷனுடைய லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் இருந்தால் இப்படி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அப்போ இப்படி போனீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி பலப்பட்டு நீங்கள் சிறந்த வெற்றி வீரராக. எந்த ஒரு விஷயத்திற்கும் நம்மளுடைய லக்னாதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாரோ அந்த பொசிஷனை நாம் ஆக்டிவேஷன் பண்ண பண்ண அது எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு வந்து ரவுண்டப் பண்ணி ஒரு பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். சங்கடம் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து நம்மளுடைய அலுவலகத்தில் தாமரை மோதிரம் இருக்கிறது. தாமரை மோதிரம் என்பது கட்சிக்கானதல்ல, நம்முடைய பண வரவுக்கானது. வலம்புரி சங்கு இருக்கிறது. வலம்புரி சங்கு வாங்கி வீட்டில் வச்சு கும்பிடுங்க. ரசமணி வந்து இடுப்பில் வாங்கி கட்டுங்க. ஒரு சின்ன பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் இத்தனை இருக்குது. இதை வந்து என்ன சொன்னால் நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய தொழில், உங்களுடைய உடலில் இருக்கின்ற நோய், உங்கள் குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இதை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக கண்டிப்பாக கொடுக்கப்படும். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.